தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் உயர்திரு கே செல்வ பெருந்தகை அவர்களின் ஆலோசனையின் பேரில் தேனி மாவட்ட காங்கிரஸ் கட்சியில் மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டம் பெரியகுளம் நகரம் வட்டாரம் பெரியகுளத்தில் வேளாளர் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கூடலூர் எம் பி முருகேசன் தலைமை தாங்கினார். வட்டார தலைவர் ஹம்சா முகமது, நகர தலைவர் சீதா முரளி முன்னிலையில் வகித்தனர். அனைவரையும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் மேலிட பார்வையாளர்கள் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே செல்வராஜ் பாண்டியன், மதுரை மாமன்ற முன்னாள் உறுப்பினர் கே சிலுவை, மதுரை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் ஏ எஸ் we Mahendran, Theni மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கூடலூர் எம் பி முருகேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மறுசீரமைப்பு குறித்து பேசப்பட்டது. மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ஆர் சன்னாசி சன்னாசி பொருளாளர் அப்பு பாலசுப்ரமணி, தேனி முன்னாள் சேர்மன் முனியாண்டி, நகர் கமிட்டி தலைவர் கோபி, தேனி மகிழா தலைவி Krishnaveni, P C Patti chairman Mithun Chakravarthy, Akeem, P C C Prabhu, வட்டார துணைத் தலைவர் முஜிபுர் ரஹ்மான், செயலாளர் ராசு ராம்ராஜ், மேகநாதன், முத்துவேல் பாளையா, கிராம கமிட்டி தலைவர்கள் மதுரவீரன், கணேசன், அப்துல் ஜலீல், ஐயாக்கண்ணு, சிவநடராஜன், முத்துகிருஷ்ணன், சிறுபான்மை சித்திக், ஐஎன்டிசி முத்துராசு மற்றும் ஏராளமான நகர, கிராம, வட்டார நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மறுசீரமைப்பு ஆய்வு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. முடிவில் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைமை எடுக்க முடிவிற்கு அனைவரும் கட்டுப்பா கட்டுப்பட்டு கட்சியை சிறப்புடன் வளர்க்க பாடுபடுவோம் என்று முடிவு செய்யப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
இருந்தது. பெண்கள் பெருமளவில் அங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். அதற்கடுத்து இன்றைக்கு காலையிலே கம்பம் நகர வட்டார காங்கிரஸ் சார்பாக ஒரு மண்டபத்திலே பெரிய கூட்டத்தை திரட்டி வைத்திருந்தார்கள். அதை அடுத்து அதை தொடர்ந்து இன்றைக்கு நான்காவது கூட்டம்.